அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயங்கள் செஞ்சுருக்கோம். நம்ம கையில் இருக்க பார்த்தீங்களா இந்த நாற்றுகள் வந்து பீர்க்கஞ்செடிகள் விஎன்ஆர் கம்பெனிலேருந்து ரஜினின்ற ரகம் வாங்கி நடவு பண்ணோம். நடவு பண்ணி இன்றைக்கி பதினோராவது நாள். முதல் நாள் நடவு பண்ண நாற்றுகள் வந்து முளைக்கிறதுக்கு இரண்டு நாட்கள் ஆயிடுச்சு. இந்த எட்டு நாட்களில் நாற்றுகள் வந்து நல்ல அளவுக்கு வளர்ந்துருக்கு, நடவு செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. நாற்றுகள் குழித்தட்டில் விடும் பொழுது எப்படி நம்ம நடவு பண்ணுறதுக்கு பதமான நாற்றுகளாக வந்திருக்குன்றத முதல்ல எப்படி பார்க்கணுன்னா, நம்ம நாற்றுகளை எடுத்து பார்த்தோம்னா வேர்கள் நீங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இந்த தேங்காய் நார்கள் வந்து கீழே உதிரக்கூடாது. நம்ம இப்போ ஆட்டினா கூட வீழ மாட்டேங்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம நாற்றுகளை நம்ம நிலத்தில் நடவு பண்ண முடியுன்றது தான் உண்மையாக அவசியம். இந்த நாற்றுகளை இப்போ நம்ம ந வச்சோம்னா கரெக்டாக பத்தாவது நாள் பதினோராவது நாள் நம்ம நடவு பண்ணுறோம். இந்த நாட்களில் நம்ம நாற்றுகள் நடவு பண்ணும்பொழுது வெகு விரைவாக செடிகள் வந்து மண்ணில் வேர்கள் பாயறதுக்கான கரெக்டான ஸ்டேஜ். நாம் இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு நாட்கள் கழித்து நடவு பண்ணோம்னா நமக்கு வேர்கள் பிடிக்கிறதுக்கு அதிகமான நாட்கள் எடுத்துக்கும். அதனால் நமக்கு வந்து செடிகளுடைய வேகம் குறைவான அளவு இருக்கும். நமக்கு காய்கள் காய்க்கக்கூடிய நாட்கள் வந்து முப்பத்தைந்து நாட்கள் நாற்பது நாட்கள்ன்றது ஐம்பது நாட்களாக மாறும். இதனால் நம்ம கரெக்டான நாட்களை நடவு பண்ணணும். எப்பயுமே வந்து நிலம் தயாராக இருந்தால் மட்டும்தான் நம்ம குழித்தட்டில் நாற்றுகள் விடணும். நிலத்தை தயார் பண்ணாமல் குழித்தட்டில் நாற்றுகள் விட்டோம்னா நமக்கு மழை பெஞ்சுதான் அந்த நாற்றுகள் வீணானதாக மாறிடும். ஏன்னா சரியான நாட்களை நடவு பண்ணால் நம்மளுடைய வேலைகளை பாதியாக குறைஞ்சிரும். நம்ம நாட்கள் தவறி நடவு பண்ணோம்னா அதிகமான அளவுக்கு உழைக்கணும், ஃபெர்டிலைசர்களை பயன்படுத்தணும், உரத்தை பயன்படுத்தணும். இதனால் நம்ம வந்து கரெக்டாக பத்தாவது நாள் நடவு பண்ணோம். இப்போ இந்த ஸ்டேஜ் நம்ம பத்தாவது நாளில் இந்த மாதிரி இன்றைக்கி பதினோராவது நாள் நேற்று தினத்துலேருந்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம நிலத்தில் நேரடியாக தண்ணீர் பாய்ச்சி நடவு பண்ணுறோம். நமக்கு வெயில் அதிகமாக இருக்குது நண்பர்களே. சொட்டு நீர் பாசனத்தில் நம்ம நடவு பண்ணலாம். ஒரு எளிமையானதாக இருக்கும். நமக்கு களைகள் முளைக்காது, என்னுடைய வேலையை பாதியாக குறைச்சிரும். ஆனால் அதை பார்த்தோம்னா நம்ம நடவு பண்ணுற நூறு செடிகளில் ஐம்பது செடிகள் வந்து கருகி போயிடும். சொட்டு நீரில் வந்து இந்த மல்சிங் ஷீட்டோடைய ஈட்டுக்கும் அந்த மண் வந்து நி நிலம் குளிர்ந்தால் மட்டும்தான் நமக்கு வெயிலை வந்து அதிகமான அளவுக்கு நமக்கு கொடுக்காது. அதனால தான் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம க நிலத்தை பாருங்கள், நிலத்தில் நேரடியாக தண்ணீர் பாய்ச்சிரும். நிலத்தடியில் நேரடியாக தண்ணீர் பாய்ச்சும் போது நிலத்தினை வந்து நம்ம வெயிலிருந்து குளுமைப்படுத்துகிறோம். கிட்டத்தட்ட இரண்டாவது தண்ணிகள் வந்து அடுத்த இரண்டு நாட்களில் நம்ம தண்ணீர் பாய்ச்சிடணும். இல்லைனாக்கா வெயில் அதிகமாகும்போது நமக்கு செடிகள் வேர் பிடிக்காது. வேர் பிடிக்காத செடிகள் வந்து கருகி போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி நடவு பண்ணும்போது நம்ம நடவு பண்ணக்கூடிய நூறு செடிகளில் நம்ம தொண்ணூறு செடிகளை காப்பாற்ற முடியும். சொட்டு நீர் பாசனத்தில் நம்ம நடவு பண்ணோம்னா நம்ம நிறைய செடிகள் கருகி போயிடுது. அதனால் நம்ம சொட்டு நீர் பாசனத்தில் நடவு பண்ணல. நம்ம சொட்டு நீர் பாசனம் கிடையாதுன்னு கிடையாது, நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் செடிகள் காப்பாற்றுறதும் ஒரு விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் விதைகளுடைய காஸ்ட் இன்றைக்கி அதிகமானதாக இருக்குது. அதை தாண்டி நம்மளுடைய உழைப்பு வீணானதாக மாறக்கூடாது. அதனால் நம்ம இன்றைக்கி சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தலை. நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் பாருங்களேன், இந்த இடத்துல நம்ம சொட்டு நீர் பாசனமும் போட்டு வச்சுருக்கோம். ஆனால் அந்த சொட்டு நீர் பாசனத்தை போட்டு நம்ம விவசாயம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா தண்ணீரினுடைய தேவை எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய செடிகளை காப்பாற்ற முடியும். இதில் நம்ம இந்த மாதிரி சேர்களை வாரி வச்சு நடவு பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மல்சிங் ஷீட்லேருந்து நமக்கு காற்று வெளியே வரக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம சேர்களை வாரி வச்சிடணும். இன்றைக்கி நிறைய வீடியோக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த டீ கப்புங்க இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேப்பர் கப்பை கீழே பாட்டத்தை எடுத்துகிட்டு அந்த வச்சிடுறாங்க. இந்த செடிகள் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். ஆனால் அது வாங்க போனால் கூட நம்ம வந்து இப்போ மூணாயிரம் நாற்றுகள் இருக்குது. ஒரு கப்புனுடைய விலை வந்து ஒரு ரூபா மூணாயிரம் ரூபா செலவு பண்ணோம். ஆனால் நம்ம எளிமையான முறையில் மண்ணை வாரி அந்த மல்சிங் ஷீட்டுடைய அனல் காற்று நம்ம செடிகளை மாலாமல் படாமல் நம்ம பாதுகாத்தாக்கா தான் நம்ம செடிகள் வந்து நல்லபடியாக சேர் வேர்கள் பிடிச்சு வளரக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி நடவு பண்ணுறோம். பேசிக்காக இந்த மாதிரி நடவு பண்ணக்கூடிய செடிகள் இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்களில் நமக்கு கொடிகள் வர ஆரம்பிச்சிடும். கொடிகள் வந்தோடனே பந்தல்கள் உச்சியை வந்து ஒரு பத்து பதினைந்து நாட்கள் இருபது நாட்களில் நம்ம பந்தல் உச்சியை தொட்டுடலாம். அதிலிருந்து ஒரு இருபது நாட்களுக்குள்ளே நம்மளுடைய தோட்டம் காய்கள் கொடுக்கக்கூடியதாக மாறிடும். பீர்க்கங்காய்களை பொறுத்த வரைக்கும் சராசரியாக வந்து நம்ம நடவு பண்ணலேருந்து முப்பத்தைந்துலேருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளே முதல் அறுவடையை முடிச்சிடலாம். நாம் இன்றைக்கி பதினோரு நாட்கள், இன்னும் ஒரு மாதம் தான் நம்மளுடைய முதல் அறுவடைக்காக நம்ம தோட்டத்தில் காத்துக்கணும். அது வரைக்கும் நம்மளுடைய உழைப்பு ஆள பெரியதுன்றது தான் ஒரு விஷயம். ஏன்னா எதுவுமே உழைப்பு இல்லாமல் இங்கே வந்து காய்கள் கொடுத்துறது கிடையாது. ஒரு விவசாயினுடைய உழைப்பு அந்த அளவுக்கு நம்ம நிறைய இதுவாக காட்ட முடியாது. ஏன்னா ஏன்னா காட்டுறது கூட வந்து நூற்றில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம காட்டுறது கிடையாது நம்ம வீடியோக்களில். ஏன்னா நம்ம விவசாயத்தை செய்யும் பொழுது பல கஷ்டமான வேலைகள் செய்யும் பொழுது அதெல்லாம் காட்டுறது கிடையாது. ஒரு விவசாயினுடைய உழைப்பு அந்த மாதிரி கஷ்டமானது. அதெல்லாம் கடந்து எப்படி எப்படி ஒரு செடிகளை காப்பாற்றி அதை பந்தல்களில் மேலே ஏற்றி அதை உருவாக்கி காய்களை காய்க்க வைக்கிறோம். அதெல்லாம் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. விவசாயம் பிடிச்சவங்க ஒரு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.